ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கணம் கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆழ்கடல். இதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆன்சர் என்ன அப்படின்றத பண்ணணும். நான் ஆன்சரும் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நான் கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணுறேன். செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேரூர். இதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே வருது. தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடுங்கன். இதோடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்க வித் ஆன்சரோட. ஃபோர்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாநகர். கீழே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கொஞ்ச நேரம் திங்க் பண்ணிக்கிட்டு ஒருவேளை உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா உங்களுக்கு நான் ஆன்சரும் கொடுத்துருக்கேன். ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகையும் உவகையும். இதோடைய ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது வித் ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காட்சியவர். இதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். காட்சியவர் அப்படின்னும் போது ஒரு பர்சனை குறிக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினையால் அணையும் பெயர். செவன்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெடுப்பதுவும் அப்படின்றது கொஸ்டின். இதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னிசை அளபெடை. எயித்து கொஸ்டின் இலக்கண குறிப்பறிக. இதோடைய கொஸ்டின் என்னென்னா, பேரொளி. ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருமை ப்ளஸ் ஒளி, பெரிய ப்ளஸ் ஒளி. அப்போ ஆன்சர் பண்பு தொகை. நைன்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலைக்கடல். இதுக்கான ஆப்ஷன்ஸ் வருது. அலைந்து, அலைகின்ற, அலையும் என்று மூன்று காலத்தை நமக்கு கொடுத்துருக்கனால இது வினைத்தொகை. 10th question என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீமிசை ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பொருட்பன்மொழி, அதாவது ஒரே பொருளை குறிக்கிற ரெண்டு சொற்கள் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ ஒரு பொருட்பன்மொழின்றது ஆன்சர். 11th question என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செங்கரும்பு. இதுக்கான ஆப்ஷன்ஸ் எங்கே இருக்குது? அப்போ செம்மை ப்ளஸ் கரும்பு, மை அப்படின்ற விகுதி பெற்று வரனால இது பண்பு தொகை. 12th question என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதனினோங்கு. இது கொஸ்டின். இதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்கேன். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, இன்னிசை அளபெடை. 13th question என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடு கொடி. இதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வருது. இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வினைத்தொகை. ஆடிய, ஆடுகின்ற, ஆடுன்ற மூன்று காலத்தை மறைச்சி வரனால வினைத்தொகை. இலக்கண குறிப்பு நெக்ஸ்ட்டு வந்து பெரா அப்படின்றதோடைய ஆன்சர் என்னன்னு நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்டில் போடணும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 15th question வாழ்தல். இதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்கேன். ஆன்சர் என்ன, அதாவது அல் தல் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சது அப்படின்னாலே அது தொழில் பெயர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக மிக நன்றி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.